ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ இல்லை யூகே mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் அக்கௌண்ட்டு வெறும் ஏழ்நூறுவாய்க்கு கிடைக்கிது. யூகே அக்கௌண்ட் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கே கிடைக்கிது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ப்ராக்ஸியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ராக்ஸி பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ப்ராக்ஸி, வெறும் முந்நூறுரூவா தான். அதே குவாலிட்டி அதே ஸ்பீடு ரெண்டுமே இருக்கும். முன்னாடி வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். வாங்கிட்டு இருந்தவங்க இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தவங்களுக்கு அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எம்டர்க்கில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஒரு சில சர்வேலாம் வந்துட்டு தான் இருக்குது. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு டாலரில் வந்து இந்த ஒரு சில பேரில் மிக்ஸ்டாக வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பத்து சென்டில் வந்து வந்துட்டுருக்குது. என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவன் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது இது வந்து ஒரு ஃப்ராடு, ஓகேங்களா? இந்த லிங்கை வந்து ஷார்ட் பண்ணி அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சர்வே கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ச சொல்லப்போனால் வந்து ஒரு சர்வே வெப்சைட் தான். இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுனால நமக்கு ஒரு லாபமும் கிடையாது, ஓகேங்களா? இப்போ பத்து சென்ட் அவன் வந்து கொடுக்குறேன்னு போட்டுக்கிறான். ஆனால் வந்து இதை நம்ம செஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம கொடுத்தாலுமே அவன் ரிஜெக்ட் தான் பண்ணுவான், தவிர அப்ரூவ் பண்ண மாட்டான். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஒர்க்கு செஞ்சு எனக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ இதே சேம் டைப் ஆஃப் ஒர்க்கு தான், ஆனால் நேம் வந்து வேறு நேமில் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் என்னன்னு சொல் என்னன்னு நம்ம பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெஃபரல் லிங்க். இது ரெஃபரல் லிங்க்கு எது கொடுப்பாங்கன்னா ஒரு வெப்சைட்டில் இவங்க வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெஃபரல் பண்ணால் அவங்க ஏர்னிங் அவங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் போகும், ஓகேங்களா? இந்த வெப்சைட் மூலியமாக தான் ஏர்னிங்ஸ் அவங்களுக்கு போகும். ஸோ அதை பேஸ் பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எம்டர்க்கில் வந்து இந்த மாதிரி ஒரு லிங்க்கு கொடுத்து சர்வே பண்ணுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே கம்ப்ளீட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ கம்ப்ளீட் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட வெப்சைட்லேருந்து தான் அவங்க ஏர்னிங்ஸ் அவங்களுக்கு போகும். அதை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எம்டர்க்கில் வந்து நம்ம கிட்ட ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்கு. ஸோ எனக்கு ரிஜெக்ட் பண்ணாங்க. ரிஜெக்ட் பண்ணதுனால நமக்கு தான் நட்டம், அவங்களுக்கு வந்து லாபம் தான். எப்படியா இருந்தாலும் லாபம் தான். ஏன்னா இந்த வெப்சைட்டில் அவங்களுக்கு ரெஃபர் மூலியமாக அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏர்னிங்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து இப்போது ரீசண்டாக இந்த மாதிரி வெப்சைட்டில் நடந்துகிட்ருக்க விஷயம்.
இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதே மாதிரி இந்த சர்வே வந்து ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ட்ரை பண்ணி எனக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சு. இப்போ தான் நீங்கள் யூஎஸ் அக்கௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்வே வந்து யூஎஸ் அக்கௌண்ட்லேயும் காமிக்கும். ஸோ யூஎஸோட காமிக்குதே, நமக்கு வந்து இந்த ஒர்க்கு டேரெக்டாக காமிக்குதே, நம்ம அக்செப்ட் பண்ணி செய்யலாம்னு நினச்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணுவான். அதனால் நீங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கட்டும்னு நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? So okay friends, thank you for வாட்சிங். பாய்.